அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே அவங்களுடைய ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான சில குணங்கள் இருக்கும். நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான குணங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் சொல்கிறத நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்க அப்படிங்க, எந்த அளவுக்கு இது உண்மை இருக்குது அப்படிங்கிறத இந்த ரெண்டு வரிகளில் கேட்டிங்கன்னா தான் உள்ளே எந்த அளவுக்கு அவங்க உண்மையை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். இந்த மீன ராசிக்காரங்கிட்ட இருக்கிற தனியான சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயல்லையுமே கடினம் அப்படிங்கிற சொல்லி அவங்கக்கிட்ட இருக்காது. இதெல்லாம் இறங்கினோம்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மிக்கவங்களாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு செயல்லையுமே கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்கக்கூடியவங்க, ரொம்ப புத்தி கூர்மையானவங்களும் கூட. தனக்கு தான் எல்லாம் வேணும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு தனக்கு எடுத்து தான் மற்றவங்களுக்கு தானம் தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப பொறுமைசாலியும் கூட. இந்த ரெண்டும் கலந்த மாதிரி தான் இந்த மீனராசி அன்பர்கள் எப்பவுமே இருப்பாங்க. எப்போதுமே அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா வெற்றி அதிகமாக இருக்கும். எப்போதுமே இயற்கையை விரும்பக்கூடியவங்க. இவங்க இருக்கிற இடமே கூட கொஞ்சம் இயற்கையான இடமா தான் அதிகம் இருக்கும். யாரையுமே அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. எதிராளிக்கு கூட ஒரு இடம் கொடுக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்கும். ரகசிய வாழ்வை பற்றி யோசிப்பது இவங்க கிடையாது. இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரையிலும் யோசித்து எல்லா விஷயத்துலையும் முடிவெடுப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்கன்னா இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடியவங்க. மேசம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்களாம் இவங்களுக்கு பெரும்பாலும் நண்பர்களாக இருப்பாங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலா ராசிக்காரங்களாம் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எப்பவுமே உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் அப்படின்னு வேறுபாடு காட்ட மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இது உண்மையா இல்லையா மீனராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் ஓகே, அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய நற்பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வகையிலையோ அல்லது உறவுகள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மீனராசி அன்பர்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு காரியம் இந்த மாதத்தில் நடக்கும். அது பணம் கைக்கு வந்து சேர்ற மாதிரி இருக்கும். நீண்ட நாளாக ஒருத்தங்கிட்ட பணம் கொடுத்துட்டு அது திருப்பி வருமா வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலேயே எதனா வரைக்கும் இருந்திருப்பீங்க. அது இந்த மாதத்தில் வரும். அது உங்களுக்கு மனதுக்கு திருப்தியாக அமையும். நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இந்த மாதத்தில் நடந்துக்குவாங்க. ஏன்னா சுக்கிரன் சஞ்சாரத்தால் எல்லா விதத்திலும் எல்லா வசதிகளும் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நாளாக உங்களை விட்டு விலகிய ஒரு நண்பர், ஒரு உறவு இந்த டைமு தானாக வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உங்களுடைய அறிவுத்திறமை சிறப்பாக இருக்குது. நெருக்கமானவங்கக்கிட்ட ரொம்ப இனிமையாக பேசி பொழுது கழிப்பீங்க. மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாடிக்கையாளர் மத்தியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் இந்த டைமு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. கணவன் மனைவி இடையே அந்த சின்ன சின்ன பிரிவினை, பிளக்கு இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் நீண்ட நாளாக நகை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். ஆனால் இந்த டைம் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த ஒரு ஆசையை இந்த மாதத்தில் நிறைவேற்றுவீங்க. நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. எந்த ஒரு காரியத்தை நீங்கள் முடிவு எடுத்தாலும் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இதுனா வரையிலும் வந்திருக்கும். அதெல்லாமே இனி வராது. இது எல்லாமே நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இதுனா வரையிலும் இருந்த அந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுக்கு பக்கபலமாக ஒருவருடைய உதவி இந்த டைமு கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளும் உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி மற்றவங்களுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய பேச்சு சாதுர்த்தியம் சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த டைமு பேசியே சாதிக்க போகிறீங்க. உங்களுடைய பேச்சாற்றல்னால நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். இதுனா வரையிலும் இருந்த தடைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கும் உயரும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை தரமே உயரப்போகுது கூட சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை மகிழ்ச்சிகரமாக இந்த டைமு பார்த்துக்குவாங்க. அவங்க கூட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க. முன்பின் யோசிக்காமல் எதையுமே பேச வேண்டாம். நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி ஒரு சிலர்கிட்ட ரொம்ப நாளாக மனஸ்தாபம் ஏற்பட்டு அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்திருப்பீங்க. இந்த டைமு அவங்களே வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமான நேரம் உங்களுடைய குடும்பத்திற்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி செலுத்திட்டு வாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளையில் நீங்கள் ஜென்ம சனியோட பிடியில் சிக்க போகிறீங்க. அதனால் கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று, அருகில் இருக்கிற கோயில் அம்மன் கோவிலாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இது ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ஜீவஸ்தானத்தில் சூரியன் புதன் சஞ்சரிப்பதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். வேலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் இதுனா வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே சனி பகவானால் சின்ன சின்ன செலவுகள் அதிகரிக்கும். சூரியன், சுக்கிரன், புதன் இது எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே சூரியன் புதன் இவங்க சாதகமாக செஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக தான் வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ரொம்ப நாளாக வர வேண்டிய பணம் வரவே வராதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு பணம் கூட இந்த மாதத்தில் நீங்கள் போய் கேட்ட உடனே அந்த பணம் உங்களுடைய கைக்கு வரும். அதனால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிர பகவானால் உங்களுடைய வரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. அதிக நேரம் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கலந்துரையாடுவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். நீண்ட நாளாக இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வருகின்ற நாட்களில் சூரிய பகவான், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருக்கிறதுனால வருகின்ற நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நான் எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்கிறதுக்கு நீங்கள் செய்யாமலே இருந்துக்கலாம். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் வருகின்ற நாட்களில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.